பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன விழிப்புணர்வு செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஜூலை 1ஆம் தேதி. இந்த 1ஆம் தேதியிலேருந்து பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவு செய்ய போகிற உறவுகளுக்கு ஒரு முக்கியமான செய்தியை நம்ம சொல்ல இருக்கிறோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வழிகாட்டி மதிப்பு வந்து புதிதாக வந்து திருத்தப்பட்டது, இன்றைக்கி அமலுக்கு வந்துருச்சு. தற்போது விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வந்து வர இருக்கிறதுனால விக்கிரவாண்டிக்கு மட்டும் விதிவிலக்கு செஞ்சுட்டு பாக்கி தமிழகத்தில் அத்தனை மாவட்டங்கள்லையும் இந்த புதிய வழிகாட்டி மதிப்பை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க நம்முடைய தமிழக அரசாங்கம். ஸோ அதை குறித்த ஒரு முழு தகவல் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை முதல்ல பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகள் தொடர்ந்து வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிறீங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் தகவல் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புதிய சந்தை மதிப்பு வழிகாட்டி இன்று முதல் விக்கிரவாண்டி நீங்களாக தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களிலும் இன்று முதல் அமலுக்கு வந்தது. சந்தை மதிப்புக்கு ஏற்ப வழிகாட்டி மதிப்பை உயர்த்தவும் பதிவு கட்டணத்தை குறைக்கும் வகையிலும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. தமிழக அரசின் பத்திரப்பதிவுத்துறை கடந்த 2023ஆம் ஆண்டு ஏப்ரல் 1ஆம் தேதி நிர்ணயம் செய்த வழிகாட்டி மதிப்பின் அடிப்படையில் முத்திரை கட்டணம், பதிவு கட்டணத்தை ஆவணப்பதிவுகளுக்கு பொதுமக்களிடமிருந்து வசூலிக்கிறது. இந்த வழிகாட்டி மதிப்பில் பல்வேறு முரண்கள் இருப்பதாக புகார்கள் எழுந்தன. இதனால் அதை சரிப்படுத்தும் விதமாக ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஆட்சியர் தலைமையில் துணை குழுக்களை தமிழக அரசு அமைத்திருந்தது. இந்த குழுவினர் தங்களது மாவட்டத்தில் உள்ள பகுதிகளுக்கு நிர்ணயம் செய்யப்பட்டு வழிகாட்டி மதிப்புகளை ஆய்வு செய்து அதில் உள்ள குறைகளை சீர் செய்தனர். அதாவது ஒரே தெருவில் வெவ்வேறு வழிகாட்டி மதிப்புகள் இருந்தால் அதை ஒன்றாக மாற்றுவது போன்ற பணிகளை மேற்கொண்டனர். ஆனால் புதிதாக மதிப்பு எதுவும் நிர்ணயம் செய்யவில்லை. இந்த திருத்தப்பட்ட வழிகாட்டி மதிப்பின் வரைவு பட்டியல் கடந்த ஜூன் 10ஆம் தேதி பத்திரப்பதிவுத்துறையில் இணையதளத்தில் வெளியிடப்பட்டது. அதன் மீது பொதுமக்கள் கருத்து சொல்ல 15 நாட்கள் அவகாசம் அளிக்கப்பட்டன. பின்னர் பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்ட ஆலோசனைகள் மற்றும் கோரிக்கைகளை ஆட்சியர் தலைமையிலான குழுக்கள் ஆய்வு செய்தனர். அதில் தகுதியானவை ஏற்றுக்கொள்ளப்பட்டு வரைவு வழிகாட்டி மதிப்பு பட்டியல் திருத்தம் செய்யப்பட்டு தயார் செய்யப்பட்டிருக்கின்றன. இந்த திருத்தப்பட்ட வழிகாட்டி மதிப்பிற்கு பத்திரப்பதிவுத்துறை தலைவர் தினேஷ் கடந்த 29ஆம் தேதி ஒப்புதல் அளித்திருந்தார். இந்த புதிய வழிகாட்டி மதிப்பு பொறுத்தமட்டில் கிராமப்புறங்களில் எந்த விதமான மாற்றமும் செய்யப்படவில்லை. ஆனால் நகர்ப்புறங்களில் சில இடங்களில் மட்டும் 10% அதிகரிக்கும் குறைத்தும் மதிப்பு நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் புதிய வழிகாட்டி மதிப்பு இன்று முதல் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. இதற்காக பத்திரப்பதிவு துறையில் இணையதளத்தில் நேற்று இரவு புதிய வழிகாட்டி மதிப்புகள் பதிவேற்றம் செய்யப்பட்டு பணிகள் நடந்தன. இதனால் அந்த இணையதளம், அதாவது www.tnreginet.gov.in என்ற இந்த இணையதள சேவை நிறுத்தப்பட்டிருந்தது. இன்று முதல் பத்திரப்பதிவு செய்பவர்கள் புதிய வழிகாட்டி மதிப்பின் அடிப்படையில் மட்டுமே பத்திரப்பதிவு செய்ய முடியும். ஏற்கனவே ஆவணங்களை பதிவு செய்ய இணையதளத்திலே பதிவேற்றம் செய்திருந்தால் அவர்கள் தற்போதைய மதிப்பின் அடிப்படையிலே கூடுதல் கட்டணம் செலுத்த வேண்டிய நிலை ஏற்படும். வழிகாட்டி மதிப்பு குறைந்திருந்தால் அந்த தொகையை திருப்பி அளிக்கப்படும். இதுதான் வந்து இன்றைய செய்தி. வழிகாட்டி மதிப்பு அப்படிங்கிற விஷயத்தை குறித்து நம்ம ஏற்கனவே ஒரு 3-4 வீடியோ வந்து நம்ம வெளியிட்டிருக்கிறோம். அதுலேயும் குறிப்பாக ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய அன்புக்கினி அண்ணன் திரு பரஞ்சோதி பாண்டியன் வந்து கிட்டத்தட்ட 1 மணி நேரம் 20 நிமிடங்கள் வந்து இந்த வழிகாட்டி மதிப்பை பற்றி பேசியிருந்தாங்க. ஸோ இந்த வழிகாட்டி மதிப்புனா என்ன, இதை எப்படி நிர்ணயம் பண்ணுறாங்க, இதனால் வந்து அரசுக்கு என்ன லாபம், பொதுமக்களுக்கு என்ன லாபம், அரசுக்கு என்ன நட்டம், பொதுமக்களுக்கு என்ன நட்டம், இது அழகாக நீட்டாக தெளிவாக வந்து அண்ணன் பேசியிருக்காங்க. அந்த வீடியோ லிங்க் எல்லாமே இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வழிகாட்டி மதிப்பை பற்றி தெரிந்து கொள்ளணும் அப்படிங்கிற உறவுகள் தாராளமாக நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இந்த வழிகாட்டி மதிப்பு தற்போது அமலுக்கு வந்திருக்கிறனால ஸோ ஒவ்வொரு மாவட்டத்திலையும் கருத்து கேட்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஸோ நம்ம பின்னொரு நாளில் இதற்கான ஆர்டிஐ முன்னெடுத்து ஸோ எத்தனை நபர்கள் வந்து கருத்து தெரிவிச்சிருக்கிறாங்க, ஒவ்வொரு மாவட்டத்திலையும் கருத்து தெரிவிச்சிருக்காங்க, எத்தனை நபருடைய கருத்துக்களை வந்து நீங்கள் ஏற்றுக்கொண்டீங்க, எத்தனை கருத்துக்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ளலை அப்படிங்கிற விவரங்களை நம்ம ஆர்டிஐ மூலம் கேட்டு நம்ம ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய உறவுகள் தாராளமாக பத்திரப்பதிவுத்துறைக்கு வந்து நம்ம மனு செய்யலாம். அதற்கான ஒரு முன்னெடுப்பை நம்ம கூடிய விரைவில் நம்ம சேனலில் வெளியிட இருக்கிறோம் அப்படிங்கிற தகவலையும் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லிக்க விரும்புகிறேன். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.